அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாம பிரதோஷமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல ஒன்பது மிளக வச்சு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை நாம செஞ்ச அடுத்த நொடியே பணவரவு பட்டைய கிளப்பும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அபரிமிதமான பணவரவை உடனடியா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரம் நல்ல ஒரு பணவரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதோட மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழியையும் நமக்கு நிச்சயமா காமிக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சிவபெருமான் மற்றும் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பிரதோஷமும் இருக்கு. இந்த பிரதோஷ நாளும் சிவபெருமானுக்குரிய முக்கியமான வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. அந்த வகையில திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு சிவராத்திரியும் இருக்கு. இந்த சேர்க்கை இன்னமுமே அற்புதமானது. இப்படி திங்கட்கிழமை, சிவராத்திரி, பிரதோஷம் மூணும் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு வழிபாடையோ பரிகாரத்தையோ செஞ்சு பாருங்க. நிச்சயமா அந்த சிவபெருமானோட பரிபூரணமான அருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் அந்த கஷ்டத்துக்கு காரணமா அமையக்கூடிய கர்ம வினைகளும் தோஷங்களும் நீங்கும். உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும்னே சொல்லலாம். சரி, இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். கைப்பிடி அளவுக்கு அரிசி மட்டும் இருந்தாலே போதும். தூங்கும் போது இந்த அரிசிய பக்கத்துல வச்சு நீங்க தூங்குங்க. கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் நிச்சயமா அது தீரும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அந்த கஷ்டம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா வர்ற புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு தை மாசத்தோட அமாவாசை இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய ரெண்டு பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். முதல் வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளை மட்டும் நீங்க பூஜை அறையில வச்சாலே போதும், உங்க வீட்டுல எக்கச்சக்கமா பணம் புரள ஆரம்பிக்கும். அடுத்ததா தை அமாவாசை இருக்கக்கூடிய நாள்ல தீராத கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் தாறுமாறா பணம் நம்ம வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கும் நிலைவாசல்ல நாம வைக்க வேண்டிய ஒரு முடிச்ச பத்தியும் ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கும் வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் ஆக மொத்தம் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்பது மிளகு நமக்கு தேவைப்படும். இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் அதிகம். அதனாலதான் மிளகுக்கு ஆன்மீகத்துல முக்கிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் கம்மியா இருக்கிற மாதிரி பிரியாணி இலையா எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் இந்த பிரியாணி இலையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பச்சை கற்பூரம் நமக்கு தேவைப்படும். ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் இருந்தாலே போதுமானது. சப்போஸ் உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இல்லைன்னா சாதாரண கற்பூரத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதாவது சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன இந்த நேரத்துல நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து ஹால்ல நீங்க உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய சொல்லி அந்த கடன் தீர்றதுக்கான வழி கிடைக்கணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இப்ப நான் அந்த சிஜில் சிம்பலை சுத்திலும் ஒரு வட்டம் சர்க்கிள் வரைஞ்சிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பலை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சிம்பல் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய தீர்க்கிறதோட மட்டும் இல்லாம நல்ல ஒரு பணவரவையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்ஸ்டன்டா ரிசல்ட்டை கொடுத்த பவர்ஃபுல்லான சிம்பல்னே சொல்லலாம். சரி, நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில இந்த சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பிரியாணி இலைய உங்க கையில வச்சுக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை சிவபெருமான் கிட்ட கடன் தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த பிரியாணி இலைய ஏதாவது ஒரு அகல் விளக்குல வச்சிருங்க. நீங்க எரிக்கிறதுக்கு ஏதாவது பாத்திரம் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா இந்த பிரியாணி இலையோட ஒன்பது மிளக சேர்த்துக்கோங்க.
ஏன் ஒன்பது மிளகு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு, இதோட கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் தான் வரும். அந்த வகையில ஒன்பதுங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். அந்த நம்பரை ஆக்டிவேட் பண்றதுக்காக தான் நாம ஒன்பது மிளகை இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கிறோம். இந்த ஒன்பதுங்கிற நம்பர் ஒரு முடிவை குறிக்குது. அந்த வகையில நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு ஒன்பது மிளகை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். சரி, இப்போ சிம்பல் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையையும் ஒன்பது மிளகையும் அது கூட சேர்த்து ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஒரு அகல் விளக்குலையோ எரிக்கக்கூடிய பாத்திரத்திலேயோ வச்சுட்டு இதை நீங்க ஏத்தி வைங்க. இந்த நெருப்பு அணைஞ்சு முடியிற வரைக்கும் அந்த இடத்துலயே நீங்க உட்கார்ந்துருங்க. இதுல இருந்து வரக்கூடிய சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல கால்படாத இடத்துல ஓரமா நீங்க போட்டுருங்க. ராத்திரி நேரத்துல இந்த மாதிரி உங்களால கால்படாத இடத்துல தூக்கி போட முடியலன்னா இந்த சாம்பலை ஒரு பேப்பர்ல சுருட்டி வச்சுக்கோங்க. இந்த சாம்பலை நாளைக்கு காலையில எந்திரிச்சு கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த சோமவார பிரதோஷத்தோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சிவராத்திரி நாள்ல எந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா நல்ல பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.